இவங்களால தான் என் வாழ்க்கையே போயிடுச்சு. நான் அந்த ரெக்கார்ட்லாம் என்கிட்ட இருக்குது ப்ரோ, நீங்கள் பேசுங்களேன். லாயர் வச்சு பேசினப்போ அவங்களே நடுவில் பேசுங்க.
இருமா.
தேடி வந்தேன்னு வச்சுக்கோ, பிஞ்சிரும்.
ஏய்,
வீட்டான வந்தேன்னா அந்த வீடு எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா நீ? பயந்து கீந்து ஓடினான்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் அந்த வீடையே நான் காலி பண்ண வச்சிருவேன்.
ஆ உனக்கு பணம் வேணுமா?
காசை. ஆமா, எனக்கு காசு வேணும் எனக்கு.
மாசம் மாசம் எதனா கொடுக்க சொல்லு சம்பாதிச்சு, என் வாழ்க்கை போச்சுல்ல அப்படின்னு திடீர் திடீர்னு
அது மாசம் மாசம் கொடுக்கணுமா?
ஆமாண்ணா.
மைண்ட்.
என்னடா இது லெஸ்பியனே இல்லாதவங்க கூட ஏழு வருஷமாக போராடிட்டு இருந்திருக்கானா, மீடியாவில் வந்து இதை வச்சுன்னு பேசிகிட்டு இருக்கனா, அப்போ எவ்வளோ முட்டாளா நான் என்னையே கூட அவங்க பிம்பச்சு வச்சுருக்காங்க. உன்னை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வைக்கிற அளவுக்கு நீ என்ன பால் புட்டியா குடிச்சுன்னு இருக்கிற, உன்னை சாக்லேட் காட்டி கூட்டிகிட்டு போகிறதுக்கு? நான் இப்பயும் லெஸ்பியன் தான், எனக்கு ஒரு பொண்ணு மேலே தான் இப்பயும் எனக்கு இருப்பு. டோரா புஜ்ஜிலாம் கூட பிரியலையா என்ன? என் கூட உங்களுக்கு அன்னைக்கு நினைச்சதுல வாங்கி தின்னுட்டு சுற்றிக்கிட்டு எனக்கு இந்த மாதிரி வந்து ஜீவனாம்சம் கொடுன்னு கேட்கறது, என் வாழ்க்கையே போயிடுச்சுன்றது. உனக்கு என்கிட்ட இருக்கணும், என்கிட்ட தின்னு என்கிட்ட பணம் தீர்ந்த உடனே உங்கள் அம்மா வீட்டுக்கு ஓடணும்.
எனக்கு அதுதான் அந்த புள்ள மேலே கோவம். அது கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சு, மூணு கல்யாணம் ஆயிடுச்சு, பார்த்து எனக்கு பத்து கல்யாணம் கூட ஆயிருக்கட்டுமே. இப்போ நீ ஏன் வந்து தாலி எடுத்து கொடுத்த எனக்கு? இத்தனை கல்யாணம் நான் பண்ணியிருக்கேன், நீ தான் தாலி எடுத்து கொடுத்தியா? பத்து பேர்ட்டு நான் பிள்ளைய பார்த்துக்கிட்டேன், எல்லாருக்கும் நீ தான் வந்து பேர் வச்சியா?
ஹாய் ஹலோ ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையை வலம் வந்த அழகான ஒரு லெஸ்பியன் கப்புள்ஸ் தான். அந்த லெஸ்பியன் கப்புள்ஸ்க்கு நடுவில் இன்னைக்கு ஒரு பிரேக்கப் வந்திருக்கு. அந்த பிரேக்கப்புக்கு காரணம் அந்த யாரு என்னன்றதை கேட்டு தெரிஞ்சு போவாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் நான், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சன்மூன் கப்புளுக்கு நடுவில் வந்த விண்மீன் யாரு?
விண்மீன்னா அவங்க ஒரு அவங்க நேம் வந்து காயத்ரி அவங்க.
ம்
ஸோ அவங்க ஃபஸ்ட்டு எனக்கு ஃப்ரெண்டாக தான் பழக்கம், நியூட்ரல் ஃப்ரெண்டு தான். எனக்கும் அவளுக்கும் நியூட்ரல் ஃப்ரெண்டு தான். ஒரு ஃபேன் பேஜ்லேருந்து தான் வந்தாங்க. அவங்க கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க, ஓகேன்னு சொல்லி சொல்லியிருந்தா. அவங்க ரெண்டு பேரும் தான் கான்வர்சேஷன் போயிட்டு இருந்துச்சு. ஓகேலாம் சொல்லி சொன்ன பிறகு தான் இவங்க வந்தாங்க, பேசிகிட்டு இருந்தாங்க. அவளுக்கு எனக்கு எப்போவுமே நடக்கிற மாதிரி ஒரு சண்டை தான் போயிட்டு இருந்துச்சு. அவங்க வந்ததுனால சண்டைலாம் கிடையாது. அவங்க வந்து ஏன் அவங்க தரப்புலேருந்து என்னை எப்போவுமே எந்த விஷயத்தை வச்சு டம்ப் பண்ணி பேசுவாங்களோ அந்த விஷயத்தை வச்சு பேசிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ ஃபோர் ஃபைவ் டேஸாக வரவே இல்லை. இவங்க நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்தவங்க அப்படியே இங்கே இருந்தாங்க. ஓகே இவங்களை எனக்கு பிடிக்கும், ஃப்ரெண்ட்லியாக பிடிக்கும், நல்லா பேசிகிட்டு இருப்போம் அப்படின்னோடனே இவ எப்போவுமே என்னை விட்டு தனியாக போயிடுவாள். ஸோ நான் எப்போவுமே தனியாக தான் இருப்பேன். அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்ட உடனே அந்த மாதிரி செவன் இயர்ஸில் ஒரு சிக்ஸ் செவன் டைம் போயிட்டா. போயிட்டு எப்போ போனாலும் மேரேஜ் கமிட் ஆகி வருவா, என்கேஜ்மெண்ட் ஆகி வருவா, இப்படி தான் வருவா. நான் அந்த அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு இருந்துச்சு லைஃபு. இந்த டைம் அவள் என்னை விட்டு போனோடனே நான் போயிட்டு அவளை கூப்பிடலையாம். இதை ஒரு ரீசனாக வச்சா, ரீசன் வச்சோடனே இல்லை உனக்கு தான் பிடிக்கலன்னு போறேன்னா அப்போ வீட்டில் ஒருத்தவங்க இருக்கிறதுனால உனக்கு பேச்சு துணைக்கு ஆள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னை வேணான்றியா அப்படின்ற மாதிரி கான்வர்சேஷன் போச்சு.
அங்கே தான் துவங்கப்படுது இந்த பிரச்சனை.
ஆமாம்,
இந்த காயத்ரி எப்படி உங்களுக்கு பரிச்சயமானாங்க?
அதுதான் சொல்கிறேன்னா அவங்க எனக்கு ஒரு ஃபேன் பேஜ்லேருந்து வந்தவங்க தான் அவங்க வந்து.
ஃபேன் பேஜ்லேருந்து வந்தீங்க.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேருக்குமே நியூட்ரல் ஃப்ரெண்ட்.
ஆனால் உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல பரிச்சயமான ஒரு ஆள் தான்
என்னோட அவளுக்கு தான் நல்லா க்ளோஸ்.
சும்மிக்கு தான்.
ஆமாம்,
பட் ஆனால் சும்மி தரப்புலேருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, காயத்ரி வந்தோடனே தான் எங்களுக்குள்ளே இருந்த ஒரு லவ் வந்து முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாம அதிகபட்ச லெவல்ல அவங்க போய் நீங்க ஒரு லெஸ்பியனே இல்லைன்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமாம், எனக்கே ஷாக்காக இருக்குது. அப்போ நான் லெஸ்பியனே இல்லாதவங்க கூட தான் இத்தனை வருஷம் ஏமாந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு. லெஸ்பியனே இல்லாதவங்க எப்படி ஏழு வருஷமாக என் கூட இருந்தாங்க, எவ்வளோ சண்டை போட்டு போனாலும் கல்யாணம் வரைக்கும் போயிட்டு ஏன் என் கூட வந்திருந்தாங்கன்னு எனக்கே புரியல. இன் அந்த நியூஸ் கேள்விப்பட்டதுலேருந்து நான் ரொம்ப சிக்காயிட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி பிஃபோராக கொடுத்த எல்லா மீடியாலையும், நம்ம மீடியா முதற்கொண்டு எல்லாத்துலேயும் கொடுத்த இடத்துல நான் லெஸ்பியன் தான், எனக்கு பசங்க மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு இவன் மேலே தான் இன்ட்ரெஸ்ட்டு, எனக்கு எது ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் செக்ஷுவலாகவும் ஃபிசிக்கலான ஒரு லைஃப்பில் நல்லா இருக்குன்னு சொன்னவங்க இன்றைக்கி என்னை வந்து ஃபிசிக்கல் லைஃப் அவளுக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்றாங்க. இதெல்லாம் என்ன கேட்குறதுக்கு எல்லாருமே என்ன ஃபிசிக்கல் லைஃபே ஒருத்தவங்க பிடிக்காத இவ்வளோ தூரம் எப்படி சர்வே பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து கேட்குறவங்கெல்லாம் கேட்டே இருப்பாங்கன்னு இவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போயிட்டாங்க.
சரி, காயத்ரியால தான் பிரச்சனை துவங்கப்பட்டதுன்னே வச்சுப்போம் ஒரு பக்கம்.
ஆமாம்,
நீங்க சும்மியை போய் அதுக்கடுத்து கூப்பிடவே இல்லையா வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி?
நான் கூப்பிட்டேனே, நான் அவளுக்கு லாஸ்ட் டைம் பண்ண மெசேஜ் கூட இருக்குது, எனக்கு நம்பிக்கை இருக்குது நீ திருப்பி வந்துருவே என் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு நான் மெசேஜ்லாம் பண்ணது கூட என்கிட்ட இருக்கே.
கூப்பிட்டதுக்கு என்ன சொல்ல வராங்க?
அவங்க கூப்பிட்டதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை எங்கள் அக்கா எங்கள் அம்மா தான் எனக்கு முக்கியம், அவங்க எனக்கு ஏற்படுத்தி கொடுக்குற வாழ்க்கை தான் எனக்கு நல்லாயிருக்கும், இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, நம்ம மீடியாவில் இருந்துட்டோம்னா இப்போ டோரா புஜ்ஜிலாம் கூட பிரியலையா என்ன பேசுவாங்க பேசுகிறவங்க பேசிகிட்டு இருப்பாங்க, அப்புறம் அவங்க வேலையை பார்ப்பாங்க. நான் ஆக்சுவலி மீடியா எனக்கு வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவங்க மூலியமாக தான் நான் வந்தேன். இதை கூட அவங்களே சொல்லியிருக்காங்க பாருங்கள், எனக்கு சோஷியல் மீடியான்றதுலாம் எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காது, அவளுக்கு தான் ஒரு ஃபேம் ஆகணும், நம்ம வந்து நாலு பேருக்கு தெரியணும் அப்படின்னு அவங்களுக்கு தான் ஒரு ஆசை. அந்த அதனால் வந்து இவங்களுக்கு தான் நான் ஹோப் கொடுத்து வந்தேன். ஓகே ஒரு பேராக நம்ம இருக்கோம், அவங்களுக்காக தான் நம்ம சில விஷயம் பண்ணணும்னு வந்தேன். ஆனால் பட் நான் அதையே ஒரு சோஷியல் மீடியாவில் வந்த பிறகு அவங்க இன்னும் ட்ரூலியாக ஆவாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அதையே பிரேக் பண்ணிட்டாலும் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி பேசி கான்வர்சேஷன் போய் போயிட்டு இருந்துச்சு.
இல்ல, தொடர்ந்து சர்ச்சைகள் நடந்துகிட்டே இருக்கு இந்த லெஸ்பியர்களுடைய மத்தியில. டோரா புஜ்ஜி எடுத்துக்கலாம், ஏஞ்சல் குட்டி எடுத்துக்கலாம், அது வரிசையில வந்து கவின் நீலா, நீங்க ஆகட்டும் சும்மி ஆகட்டும், உங்களுடைய ரிலேஷன்ஷிப் நல்லா தான் போயிட்டு இருந்தது.
ஆமாம்,
ஒரு ஏழு வருஷமா ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமா போயிட்டு இருந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இன்னைக்கு பிரேக்கப்ல வந்து நின்றுட்டு இருக்கு. இதை பார்க்கிற மக்கள்கள் முட்டாளா இல்ல யார் முட்டாள் இதை பார்க்கக்கூடியவர்கள்?
இதில் யாரும் முட்டாள் இல்லை, இது வாழ்க்கையோட யதார்த்தம்.
ம் இது யதார்த்தமா பாக்குறீங்க?
ஆமாம், இப்போ ஒரு கல்யாணம் பண்ணுறவங்களே வந்து ஒரு அந்த லைஃப்பில் ஒரு சில கசப்பான தருணம் ஏற்படும் போது டைவர்ஸ்ன்ட்டு போய் நிற்கிறாங்க. இது வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு ஹியூமனோட லைஃப்பில் நடக்கிற ஒரு விஷயம். எனக்கு அவள் அடிக்கடி பண்ணியிருக்கா, நான் வந்து அந்த வாழ்க்கையை விட்டுறக்கூடாதுன்றனால நான் இழுத்து பிடிச்சி அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தேன். அவள் ஆனால் இங்கே இருந்தால் அங்கேயும், அங்கே இல்லைனா இங்கேயும் அப்படின்ற மாதிரி சாட்டிஸ்ஃபைஸ் பண்ணி அவள் லைஃப்பை நல்லா வாழ்ந்துருக்கா. இதில் கஷ்டப்பட்டது நான் தான் ரொம்ப.
இல்ல, யதார்த்தம்ன்ற ஒரு வார்த்தையை நீங்க சொன்னீங்க.
அவர் ஆமாம்
சாமானிய மனிதர்களுடைய வாழ்க்கையில யதார்த்தமான ஒரு விஷயத்தை ஏத்துக்கலாம். ஒரு ஆண் ஒரு பெண் இருவருக்குள்ளேயே ஒரு ஈர்ப்பு, இதற்குள்ள ஒரு பிரேக்கப் ஆகுது, அவங்க வந்து டிவோர்ஸை போய் நிக்கிறாங்க. இது ஆரம்பமே ஒரு விசித்திரமான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது மக்கள் மத்தியில. ஒரு லெசிபியன்னா இன்னைக்கும் மக்கள் கிட்ட ஒரு சரியான புரிதல் இல்லை. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் ஓரளவுக்கு நாகரிகமா புரிஞ்சுக்கிறாங்க. பட் நீங்க லெசிபியனே இல்ல, அவங்க வந்து ஒரு ஃபேக்கான ஒரு லைஃப் தான் என் கூட இருந்தாங்க, எங்களுக்குள்ள அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பே இல்லைன்றதை வந்து அவங்க ஊடகங்களுக்கு மத்தியில வந்து வெளிப்படையா பேசியிருக்காங்க.
ஆமாம், அதுதான் எனக்கே ஷாக்காக இருக்குது. ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து நான் லெஸ்பியன் லெஸ்பியன் சொல்லிட்டு உட்காந்துட்டு ஸ்டேஷன் முதல் கொண்டு எங்கே போனாலும் நான் லெஸ்பியன் தான், இவங்களை பிடிக்குதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் லெஸ்பியனே இல்லை, எனக்கு பொண்ணுங்களே பிடிக்கல, பசங்களை கூட நம்பிடலான்னொடனே அதில் ஏமாந்தது அவங்க கிடையாது, நான் தான் ரொம்ப ஏமாந்துருக்கேன். ஏன்னா அவங்க ஆல்ரெடி பசங்க எல்லாம் பேசிட்டு தான் இருப்பாங்க. கேட்டால் அண்ணன் வாங்க, ஃப்ரெண்டுன்னு வாங்க, எதனா நான் அதுக்கு மேலே கேட்டால் என்னை சந்தேகம் பிடிக்கிறியான்னு ஒரு ஒரு சண்டை போகும். சரி, லைஃப்பில் நம்ம இதை சூஸ் பண்ணிட்டோம். அதுவும் எல்லா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்களா, அந்த மாதிரி எல்லாரும் நேச்சுரலாக ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ பெண்ணும் பெண்ணும் இருக்கும்போது இன்னும் ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமாக நம்ம பண்ணால் ஏதோ ஒரு விஷயத்தில் பிரிஞ்சிருவோமோ அப்படின்ற ஒரு பயத்திலே நான் அவங்களுக்கான ப்ரையாரிட்டி என்னவோ அதை மட்டும் நான் பண்ணிகிட்டு இருந்துட்டு இருந்தேன். ஏன்னா அது எனக்கு அவங்க விட்டு என்னை விட்டு போயிடுவாங்களோன்ற பயத்திலே நான் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க வந்து என்னை நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது எனக்கு இப்போ தான் தெரியுது. அதுவும் லெஸ்பியனே இல்லைன்றது நான் அந்த இடத்துல உடஞ்சிட்டேன். நான் இப்பயும் லெஸ்பியன் தான், எனக்கு ஒரு பொண்ணு மேலே தான் இப்பயும் எனக்கு இருப்பு. பட் ஆனால் அவங்க ஏன் அப்போ என்கிட்ட நடிச்சிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் பேசின நாங்கள் இத்தனை வருஷம் வாழும்போது அவங்க ஒரு பையனை கல்யாணம் வரைக்கும் போயிட்டு விட்டு வரும்போதோ இல்லை லவ் பண்ணி விட்டு வரும்போதோ நான் கேட்குற போதெல்லாம் நான் உன்னை நினச்சிக்கிட்டு தான் அவங்கள லவ் பண்ணேன், எப்படி அது முடியும்னா எனக்கு தெரியும், அவள் என்னை ஏமாத்துறான்றது தெரியும். இருந்தாலும் நம்ம காதல் வந்து அவளை ஒரு நாள் உணர்த்தாதா அப்படின்ற மாதிரி தான் நான் அந்த சீக்வன்சியில் போயிட்டேன். பட் ஆனால் அது இன்னைக்கு வரும்போது எனக்கு ஒரு லெவலுக்கு மேலே என்னால் முடியல அந்த லைஃப்பில் சர்வே பண்ணேன். அதனால் நான் ஓகே. ஏன்னா இன்னும் இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் இவங்களை கூட்டிகிட்டு வரேன்னா இவங்களுக்கு தான் என்னால் ஃபினா ஃபினான்ஷியலாக எல்லாமே பண்ண முடியும். அவங்க ஃபேமிலிக்கெலாம் பண்ண முடியாது. அவங்க ஃபேமிலிக்கு எனக்கு தெரியாது, என்கிட்ட இருந்து அமௌண்ட் எடுத்து போய் கொடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து நான் ஒரு ஒரு விஷயத்துக்குன்னு நான் எடுத்து வைப்பேன். பட் ஆனால் அவங்க எடுத்து போய் கொடுக்கணும், ஏன் அப்படிலாம் பண்ணுற, என்ன கேட்காம ஏன் செய்கிற அப்படின்ட்டு கேட்டால் அவங்க என்ன ஒரே ரீசன் வைக்கிறாங்கன்னா, நீ என்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் நான் கூப்பிட்டு வரேன், நீ வேணாம்னு சொல்லிட்டு என் அம்மா வீட்டுக்குலாம் வந்தேன்னா நீ என்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்றாங்க. ஓகே, உன்னை தான் நான் பார்த்துக்க முடியும், உங்கள் ஃபேமிலி, உங்கள் அக்கா குழந்தை, உங்கள் அக்கா உங்கள் அக்காவுக்கு என்ன தேவை, ஹாஸ்பிட்டல் செலவு, உங்கள் அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு, இதெல்லாம் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியுமா? என்னால் ஒரு லெவல் வரைக்கும் தான் போக முடியும். அந்த அந்தெல்லாம் ஒரு கான்வர்சேஷன் போகும்போது தான் இந்த மாதிரி சண்டைலாம் வந்ததுனால எங்களுக்கு ஆல்மோஸ்ட் சண்டை போயிட்டு இருந்துச்சு. அது நடுவில் வந்தவங்க தான் இவங்க.
இதே ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி பேசும்பொழுது சும்மி தான் என்னுடைய உலகம். நான் அப்போ உங்ககிட்ட கேட்ட விஷயம்தான், நீங்கள் ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாதா, இது ஃப்ரெண்ட்ஷிப்பாக எடுத்துகிட்டு போகக்கூடாது, இல்லை இல்லை நாங்கள் லெஸ்பியன்ஸ், நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. பட் இன்னைக்கு அப்படி உயிராக நினச்ச ஒருத்தவங்க உங்களை லெஸ்பியன் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நிமிஷம் என்ன ஃபீல் பண்ணீங்க?
என் தலையில் இடியே விழுந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல ப்ரோ, பெரியவங்களாம் எதனா ஒரு கஷ்டம் வந்துட்டா. அதை நான் ஃபீல் பண்ணதில்லை. அன்னைக்கு ஃபீல் பண்ண அந்த விஷயத்த, என்னடா இது லெஸ்பியனே இல்லாதவங்க கூட ஏழு வருஷமாக போராடிட்டு இருந்திருக்கேனா, மீடியாவில் வந்து இதை வச்சுன்னு பேசிகிட்டு இருக்கேனா, அப்போ எவ்வளோ முட்டாளாக நான் என்னையே கூட அவங்க பிம்பச்சு வச்சுருக்காங்க, நான் அவ்வளோ தூரம் என்னை ஏமாற்றிருக்காங்க அப்படின்றது எனக்கு அப்போ தான் தெரிய வருது. இதோட ஷாக் என்ன பார்த்தீங்கன்னா, சில பேர்கிட்ட சொல்லிட்டு வராங்களா, நான் ஜென்ஸ்லாம் வந்து ஏதோ ஏமாற்றி காசு வாங்குறேன், இது பண்ணுறேன், அப்படி இது பண் அந்த மாதிரிலாம் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். நான் ஏமாற்றி காசு வாங்கி அப்படி என்ன எனக்கு அவசியம் இருக்குது? நான் நான் ஜொமேட்டோ ஓட்டுறேன், ரேப்பிடோ ஓட்டுறேன், எங்கள் அம்மா எனக்கு காசு போடுறாங்க செலவுக்கு, எல்லாமே பண்ணுறாங்க. உன்ன மாதிரி நான் வீட்டில் உட்காந்து தின்னுக்கிட்டு எனக்கு ஜூடியோவில் தான் போய் ட்ரெஸ் எடுக்கணும், எனக்கு காஸ்டியூம்ஸ்லாம் வந்து காஸ்மெட்டிக்ஸ்லாம் வந்து எனக்கு ப்ராடக்ட்டில் தான் இருக்கணும்னு கேட்டு வாங்கிட்டு நான் உட்காந்துட்டு இல்லை. ஒரு ஃபவுண்டேஷனே டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் கொடுத்து வாங்கிட்டு இருக்கிற அவ அவளை பார்த்து அதுதான் ப்ரோ, எனக்கு தேவையில்லைனாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி நான் சில விஷயம் போய் யார் ப்ரோ ஜொ ஜொமேட்டோ ஓட்டுறதுலாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா ப்ரோ?
வண்டி ஒரு பத்து கிலோமீட்டர் ஓட்டினாலே எவ்வளோ டயர்டாக வரும். வெயிலில் மழையிலலாம் நான் போயிட்டு ஓட்டிகிட்டு வருவேன் ப்ரோ. இன்ஸ்டாமார்ட்லாம் ஓட்டுவேன், எல்லாமே ஓட்டுவேன். எல்லாருக்குமே தெரியும் என்னை சார்ந்தவங்களுக்கு. ஆல்ரெடி மீடியாவிலுமே அவளுமே சொல்லியிருக்கா, நான் வீட்டில் தான் இருப்பேன், அவங்க தான் வேலைக்கு போகணும். ப்ளஸ் நான் சமைச்சு போட்டுட்டு உனக்கு சமைச்சு போட்டுட்டு இங்கே சமைச்சு வச்சா அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு இருப்பா. நான் எல்லாரையும் பார்த்துக்கிறதுக்கு நான் என்ன ப்ரோ அவ்வளோ பெரிய என்னால் எவ்வளோ தான் உழைக்க முடியும் நம்மளால்? அதுவே எனக்கு பாதி டயர்டாகிட்டேன். இதெல்லாம் கேட்க போனால் என்கிட்டயே சண்டைக்கு வேறு வராங்க. அவங்க லெஸ்பியன் இல்லைன்னு சொன்னது இன்னும் வலிக்குது எனக்கு. நான் நான் வந்து எனக்கு ஒரு பையன் மேலே இன்ட்ரெஸ்ட்டுன்றேன்.
இல்லை, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நீங்கள் சொல்லினீங்க, நான் நிறைய பையனை ஏமாற்றி பணம் வாங்கினேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க நிறைய பேர்கிட்ட.
ஆமாம்,
அவங்க தரப்பில் சொல்லும்பொழுது இன்னொரு விஷயமும் சேர்த்து சொல்கிறாங்க, சமூகத்தில் இருக்கக்கூடிய சில ஆப் மூலியமாக நீங்கள் வந்து பணத்தை வந்து பணத்தை வந்து சம்பாரித்து யூஸ் பண்ணுறீங்க, நிறைய பேரை ஏமாத்துறீங்க அப்படின்ற மாதிரிலாம் உங்ககிட்ட சொல்கிறாங்க.
ஏர்னிங்ஸ் பண்ணுறோம். அப்படி ஏமா அவ்வளோ எல்லாரும் இங்கே வந்து முட்டாளாக வாழ்ந்துட்டு இல்லை உலகத்தில். எல்லாரும் ஏமாந்து அப்படியே நம்மளுக்கு போட்டு விட்டுட்டு அளவுக்கு யாரும் முட்டாள் கிடையாதுங்க. அவங்கவுங்க சம்பாதிக்கிறவங்களுக்கு தெரியும் அது எப்படி செலவு பண்ணணுன்றது. நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுகிறீங்களே, நான் ஒன்றும் இல்லீகலாக இருக்கிற விஷயம் எதுவும் பண்ணிட்டு நான் சுற்றிட்டு இல்லையே. என் கூட உங்களுக்கு அன்றைக்கி நினைச்சதுல வாங்கி தின்னுட்டு சுற்றிக்கிட்டு உனக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு உன் அம்மாவுக்கு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு எல்லாம் செய்யும்போது சுற்றிட்டு இருக்கும்போது நல்லா இனிச்சதுல, இன்றைக்கி ஏன் நீ வெளியில் வந்து கசக்குதுன்ற?
இந்த கசக்கிறதுக்கான காரணம் என்னவா பாக்குறீங்க? இதுக்கு காரணம் காரணகர்த்தா காயத்ரி தானா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற யாருன்னா மறைஞ்சு இருக்காங்களா, இல்ல வந்து சுமித்ராக்கு யார் கூடனா ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்களா, அதுதான் இதுக்கு காரணமா?
சரி ப்ரோ, அவங்க அவங்க ஆல்ரெடி எல்லாரு கூடயுமே ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்காங்க. எனக்கு தெரியாது. கேட்டால் அண்ணா அண்ணா ஆகிட்டு இருந்திருக்காங்க. எனக்கு அந்த இன்டென்ஷன் வந்து பார்த்தோன்னா நான் அண்ணா தான் பேசுகிறான்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா அவங்க லெஸ்பியனே இல்லை, பசங்களே நம்பிட்டு போயிடலான்னும் போது தான் எனக்கு என் கூட அவங்க சர்வே பண்ணியிருக்காங்கல்ல, எது ஒரு விஷயம் வேணாம்னா அதை எனக்கு தெரியாத போய் பண்ணுவாங்க அன்பிளாக் பண்ணி. ஸோ அப்போ தான் வந்து எனக்கு அண்ணனா தான் நான் சொல்கிற போல அவளுக்கு பிடிக்குது போல.
ஓ, இந்த ஏழு வருஷமா பல அண்ணன்கள் கூட பழகி இருக்காங்க.
ஆ ஆமாம், அவளுக்கு ஒரு பீரியடுக்கு ஒரு அண்ணன் தேவைப்படுவாங்க. நான் நினைக்க நான் நினைப்பேன் எப்படி இந்த பொண்ணு ஒரு ஆளுக்கிட்ட நல்லா பேசுது, அவங்களுக்குள்ள என்ன மனஸ்தாபம் வந்தால் விட்டுடுது. அடுத்தது ஒரு பொண்ணுக்கிட்ட கூட அவ்வளோ க்ளோஸாக இருக்க மாட்டேது, பசங்க கூட க்ளோஸாக இருந்துச்சு. சரி அண்ணன்றாங்க. ஒரு லைஃப்பில் எல்லாருமே வந்து நம்பிக்கையை வச்சு தான் ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி நம்ம அந்த லைஃப்பை ரன் பண்ணிட்டு இருப்போம். சந்தேகம்னு வந்துச்சுன்னா ரொம்ப சந்தேகம் வந்துன்னு பிரச்சனை போயிட்டு இருக்கும் வாழ்க்கையில். அதனாலே நான் எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து போனேன். ஏன்னா அவளை தாண்டி நான் வாழ்ந்திருக்கேன். அவள் வயசுக்கோட என் வயசு ரொம்ப டிஃப்ரெண்ட். ஸோ அவளை பா இப்போ பார்க்கறதுல நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். அதனால் யார் யார் எந்த இன்டென்ஷனில் பேசுவாங்க அப்படின்றது எல்லாம் எனக்கு தெரியும். இவ தான் என்ன என்ன சொல்கிறா, எல்லாம் ஆம்பளையும் ஏமாத்துறேன், நான் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன். அப்போ நீ என்ன பிடுங்கிட்டா இருந்த? வயிற்றுக்கு சோத்தை தானே தின்றான் என் கூட இருக்கும்போது உனக்கு அது எப்படி உனக்கு கூட எனக்கே ஒன்றும் புரியல. உன்னை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வைக்கிற அளவுக்கு நீ என்ன பால் புட்டியா குடிச்சுன்னு இருக்கிற? உன்னை சாக்லேட் காட்டி கூட்டிகிட்டு போகிறதுக்கு உனக்கு என்கிட்ட இருக்கணும், என்கிட்ட தின்னு என்கிட்ட பணம் தீர்ந்த உடனே உங்கள் அம்மா வீட்டுக்கு ஓடணும். அங்கே வந்து இதெல்லாம் காட்டி சொல்லி ஒரு பீரியட் வரைக்கும் வச்சுருப்பாங்க ப்ரோ. அதுக்கப்புறம் நீ அப்படி போயிட்டு வந்தா இப்படி போயிட்டு வந்தா கல்யாணம் பண்ணணும் அப்படி இப்படின்னொடனே அங்கே இருக்கிறதெல்லாம் தின்னு தீர்த்துட்டு இங்கே பிடிக்காத இங்கே வர்றது, இங்கேயும் அங்கேயும் மாற்றி மாற்றி செலவு பண்ண தான் வச்சோம்.
ரெக்கார்டு வச்சிருக்கீங்களா அவங்க பேசினது?
ஆ வச்சுருக்கேன் ப்ரோ. அவங்க என்னை மிரட்டுறது, வீடு விட்டு வீடு நீ எப்படியா இருந்தாலும் மாறி ஆகணுன்றது, எனக்கு காசு கொடுன்றது, என் கேட்டால் என் பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டேன், என்கிட்ட எதுவுமே இல்லை இப்போ அப்படின்னு சொன்னால் எனக்கு இந்த மாதிரி வந்து ஜீவனாம்சம் கொடுன்னு கேட்குறது, என் வாழ்க்கையே போயிடுச்சுன்றது, இவங்களால தான் என் வாழ்க்கையே போயிடுச்சு. நான் அந்த ரெக்கார்ட்லாம் என்கிட்ட இருக்குது ப்ரோ, நீங்கள் பேசுங்களேன். லாயர் வச்சு பேசினப்போ அவங்களே நடுவில் பேசுங்க.
இருமா.
தேடி வந்தேன்னு வச்சுக்கோ.
ஏய்
பிஞ்சிரும். வீட்டான வந்தானா அந்த வீடு எனக்கு தெரியாத நினச்சிட்டு இருக்கியா நீ? பயந்து கீந்து ஓடினாலும் வச்சுக்கோ, அப்புறம் நான் அந்த வீடையே நான் காலி பண்ண வச்சிருவேன். உங்க காசை.
ஆ உனக்கு பணம் வேணுமா?
ஆமா, எனக்கு காசு வேணும் எனக்கு.
மாதம் மாதம் எதனா கொடுக்க சொல்லு சம்பாதிச்சு, என் வாழ்க்கை போச்சு இல்லை அப்படின்னு.
அது மாசம் மாசம் கொடுக்கணுமா?
திடீர்
சரி சரி.
ஆமாண்ணா.
திடீர்னு மைண்ட்.
அப்ப இன்னைக்கு யாரு காயத்ரின்றதை காட்டுறதுக்காக காயத்ரி இங்க கூப்பிட்டு வந்திருக்கீங்க. கூப்பிட முடியுமா?
ஆமாம், கண்டிப்பாக கூப்பிட்றேன்.
வர சொல்லுங்க காயத்ரி.
நான் தான் காயத்ரிங்கிறத நான் இப்போ சொல்லணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். எனக்கு அதுதான் அந்த புள்ள மேலே கோவம். அது கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சு, மூணு கல்யாணம் ஆயிடுச்சு, பார்த்தியா பத்து கல்யாணம் கூட ஆயிருக்கட்டுமே. இப்போ நீ ஏன் வந்து தாலி எடுத்து கொடுத்த எனக்கு? இத்தனை கல்யாணம் நான் பண்ணியிருக்கேன், நீ தான் தாலி எடுத்து கொடுத்தியா? பத்து பேர்ட்டு நான் பிள்ளைய பார்த்துக்கிட்டேன், இல்லை நீ தான் வந்து பேர் வச்சியா? நான் சாவறதுக்குள்ள ஒரு நாளாவது என் பிள்ளைய நான் கண்ணால் பாத்திரக்கூடாதான்னு ஏங்கின நாள் உண்டு.